ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் சம்பந்தமான கேள்வி பதில் நிகழ்ச்சியை இன்றைய நாளில் கவனிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்து தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நேர் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவரீர் இப்பொழுதும் கூட ஏழாம் சபையின் தூதன் அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சார், நம்முடைய மூத்த சகோதரர் அவர்களுடைய தேர்தல் சம்பந்தமான அந்த கருத்துக்களை தான் இந்த கேள்வி பதில் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ இந்த கருத்துக்களை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவர் எழுதியிருக்கிற மாதிரியே அப்படியே ப்ரெசென்ட் பண்ணுறோம். திரும்ப திரும்ப ஏன் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அவர் எழுதின காரியங்களில் நாங்கள் உள் வாங்கிட்டு திரும்ப கொண்டு வர வேலையை நாங்கள் செய்ய விரும்பலை. ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சந்தர்ப்பத்தில் எங்களுடைய கருத்துக்கள் உள்ளே வந்துச்சு அப்படின்னா அவர் என்ன சொல்லிக்கான்னு தெரியாமல் போயிடும். அதனால தான் அப்போ நம்ம அவர் என்ன சொல்லிக்கான்றதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா தனித்தனியாக நீங்கள் இண்டிவிஜுவலாக தியானிக்கும் போது உங்களுக்கு என்னுடைய கிருபையில் நிறைய காரியங்கள் கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் அவர்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை தான் இப்போ நம்ம கவனிக்கிறோம். கேள்வி ரொம்ப பெருசாக இருக்குது, பதிலும் அதே மாதிரி தான் இருக்கும், பெருசாக தான் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து கேஷுவலாக அதை சொல்கிறோம் அவங்கக்கிட்ட, நல்லா கவனிச்சுக்கோங்க. நாங்கள் சபையாராக ஆறாம் தொகுதியின் காரியங்களின்படி தேர்ந்தெடுத்தல் செய்ய முற்பட்டுள்ளோம். நீங்கள் சொன்னீங்கல்ல, சிக்ஸ்த்து வால்யூம் படிங்கன்னு சொன்னீங்கல்ல, நாங்கள் சிக்ஸ்த்து வால்யூம் படித்து அதன் அடிப்படையில் இப்போ எலெக்ஷனை நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் எங்கள் அனைவராலும் ஒன்று போல் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் எங்கள் எல்லாராலையுமே ஒரே மாதிரி புரிஞ்சிக்க முடியல. மூப்பர்களுக்கு தகுதியுள்ள அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது போல் ஓரிடத்திலும், அதாவது மூப்பர்களுக்கு தகுதியுள்ள அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதாக ஒரு இடத்துல நீங்கள் எழுதியிருக்கீங்க.
வேறொரு இடத்தில் சபையின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் மூப்பர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது போலவும் காணப்படுகின்றது. ஸோ நாங்கள் படித்தோம், எங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரே மாதிரி எண்ணங்கள் வரலை. காரணம் என்னென்னா, ஒரு இடத்துல நீங்கள் எப்படி எழுதிட்டீங்க அப்படின்னா, மூப்பருக்கான தகுதிக்குள்ளாக யார் யாரெல்லாம் இங்கே காணப்படுறாங்களோ அவங்க எல்லாரையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க மூப்பராகன்னு சொல்லிட்டீங்க. இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வரும்பொழுது சபையில் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு எழுதிட்டீங்க. அதனால தான் எங்களால் பார்த்தீங்கன்னா சரியாக முடிவு எடுக்க முடியாமல் கருத்து வேறுபாடுகள் வந்திருக்குன்றது சொல்கிறாங்க. எங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டார் சொல்கிறாங்க. மேலும் அதை குறித்து உங்களுக்கு நாங்கள் எழுதினோம். பாருங்க, எவ்வளோ ஓப்பன் லெட்டர் பாருங்க. இந்த கருத்து வேறுபாடுகள் குறித்து எதனால் கருத்து வேறுபாடுகள்ன்றதை நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நாங்கள் லெட்டராக எழுதினோம் எழுதினாங்க. அடுத்ததில் ஏன் பிரச்சனை எழும்பினது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை தெரிவித்தீர்கள். நீங்கள் என்ன ரிப்ளை பண்ணிட்டீங்க? ஏன் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியலன்றதை நீங்கள் ரிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் புரிந்து கொண்ட விதமே பிரச்சனையாகும். சில பேர் அந்த காரியங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது என்னவெனில், சபையில் மூப்பருக்கான சமநிலை தகுதியுடன் ஆறு பேர் காணப்படுகின்றார்கள் என்றால், சபையில் மூப்பருக்கான தகுதியில் சமநிலை தகுதி அப்படியாக ஆறு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? என்றால் அனைவரையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம், அனைவரையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம். ஒருவேளை சபையாரின் எண்ணிக்கை பனிரெண்டாக அல்லது இருபத்தி நான்காக காணப்படுமாயின் சபையாரின் எண்ணிக்கையை பொறுத்து மாத்திரம் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சிலர் புரிந்து வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்திற்கு, ஒருவேளை சபையாரின் எண்ணிக்கை பத்து என்றால், ஒருவேளை சபையாருடைய எண்ணிக்கை பத்து என்றால் நாம் ஒரு மூப்பரை தேர்ந்தெடுக்கலாம். ஒருவேளை சபையாரின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து என்றால் நாம் இருவரை தேர்ந்தெடுக்கலாம் என்று சிலர் புரிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதாங்க எங்களுடைய கேள்வின்ட்டாங்க. இப்போ கேள்விக்கே நம்ம வந்து சம்மரி கொடுக்க வேண்டியிருக்கு இப்போ நம்ம. சரிங்களா? சரி, என்ன கேள்வி? சிக்ஸ்த்து வால்யூமில் சொன்னது மாதிரி எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராகிட்டுருக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ள ஒருமித்த கருத்து இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, ஒரு இடத்துல நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, மூப்பருக்கான தகுதியோடு காணப்படுகின்ற எல்லாரையுமே மூப்பராக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்னொரு இடத்துல சொல்லிட்டீங்க, எவ்வளவு எண்ணிக்கை இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல மூப்பரை செலக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட லெட்டர் அனுப்பணும், நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளே ஏன் பிரச்சனை வந்ததுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது பிரச்சனையை வந்து அவங்க இன்னும் அதிகமாக வச்சுக்கிறாங்க மைண்டில், அதாவது புரிந்து கொண்டதே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வந்து இந்த லெட்டர் எழுதிட்டாங்க. சில உதாரணங்கள்லாம் கொடுத்தாங்க. ஸோ இதை பற்றி தான் எங்களுடைய கேள்வி எங்களை முன்னாடி வைக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் பதிலை சொல்லுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, பத்து பேர் இருந்தாங்கன்னா ஒரு மூப்பர், இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு மூப்பர், இப்படி ரெண்டு பேர் ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போது மூப்பருக்கான தகுதியோடு ஒரு ஆறு பேர் இருக்காங்கன்னா ஆறு பேர் ஆக்கிடலாமா அல்லது எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ஆக்கிடலாமா? இதுதான் கடைசியாக கன்க்ளூஷன் வச்சுருக்காங்க கேள்வியில். இப்போ பதிலுக்குள்ளே உள்ளே போக போகிறோம். ஸோ உங்களுக்கு தெரியும் நல்லாவே, கேள்வியே இவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னா பதில் நிச்சயமாக பெருசாக தான் இருக்கும். வாசிக்கிறவங்க நிதானமாக ஒரு டைம் ரெண்டு டைமாக கேளுங்க நீங்கள். அதாவது வாசிக்கிறவங்களும் சரி, இதை கேட்குறவங்களும் சரி கேளுங்க, நிச்சயமாக புரியும். பதில்: மூப்பர்களை தேர்ந்தெடுக்கும் இவ்விஷயத்தை குறித்து என்ன சொல்லலாம்? மூப்பருக்கான தகுதிகளை உடைய அனைவரும் தேர்ந்தெடுக்கப்படலாமா அல்லது சபையாரின் எண்ணிக்கையில் பத்து சதவீதமாக தேர்ந்தெடுக்கப்படலாமா? ஒருவேளை சபையாரின் எண்ணிக்கை ஐம்பது என்று வைத்து கொள்வோமானால் இவர்களில் பத்து சதவீதம் என்பது ஐந்து பேர்களாக இருக்கும். ஒருவேளை சபையில் ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் பத்து சதவீதம் அளவு அஞ்சு பேர் அப்படின்னு சொல்கிறார். மேலும் ஒருவேளை சபையாரின் எண்ணிக்கை நூறு என்று வைத்துக் கொள்வோமானால் இவர்களில் பத்து சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? ஸோ இங்கே இப்படி சொல்லிட்டு என்னுடைய பதிலும் இதுவே தான் அப்படின்ட்டார். என்ன சொல்லிட்டாரு? என்னுடைய பதில் இதுவே அப்படின்னு சொல்றார். நான் புரிந்து கொண்ட வரையிலும் மூப்பருக்கான தகுதிகளை வெளிப்படுத்தும் அனைவரும் மூப்பர்களாக தேர்ந்தெடுக்கப்படலாம். என்னுடைய பதில் இதுவேன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அடுத்ததுல இதை பேசுறார். நான் புரிந்து கொண்ட வரையில் மூப்பருக்கான தகுதிகளை வெளிப்படுத்தும் அனைவரும் மூப்பர்களாக தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆக ஒருவேளை ஆறு என்கிற எண்ணிக்கையை கொண்டுள்ள சபையில் ஆறு பேர் மூப்பர்களாக பணிபுரிய சமநிலையான தகுதியுடையவர்களாக இருப்பார்களானால் நான் அவர்கள் ஆறு பேரையும் தேர்ந்தெடுப்பேன். என்ன சொல்றாரு புரியுதா? திரும்ப வாசிக்கிறோம், சரிங்களா?
என்ன சொன்னார்னா, அந்த கொஸ்டினெல்லாம் ரிவைஸ் பண்ணி முடிச்சுட்டு என்னுடைய பதில் இதுவேன்னு சொல்லி தொடங்குறார். நான் புரிந்து கொண்ட வகையில் மூப்பருக்கான தகுதிகளை வெளிப்படுத்தும் அனைவரும் மூப்பர்களாக தேர்ந்தெடுக்கப்படலாம்ன்றது ஒன்று சொல்லிட்டு, ஆகவே ஒருவேளை ஆறு என்கிற எண்ணிக்கையை கொண்டுள்ள சபையில் ஆறு பேர் தான் இருக்கிறாங்க சபையில் அப்படின்னா, ஆறு பேர் மூப்பர்களாக பணிபுரியும் சமநிலையை சமநிலையான தகுதியுடையவர்களாக இருப்பார்களானால் நான் அவர்கள் ஆறு பேரையும் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்றார். பின்னர் அவர்கள் பணி புரிவதற்கான டேர்ன் சுழற்சி முறையில் செயல்படும் போது வெளியே செல்வதற்கும் கூட்டங்கள் நடத்துவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். அதிகமான மூப்பர்கள் இருக்கும் இடம் சிறப்பாய் இருக்கும். ஆனால் ஆறு பேர் எண்ணிக்கையுள்ள சபையில் ஆறு பேரும் மூப்பருக்கான தகுதியோடு இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்று நான் எண்ணுகிறேன். பார்த்தீங்களா? அப்போ மேல என்ன சொன்னாரு? ஒருவேளை ஆறு என்ற எண்ணிக்கையை கொண்டுள்ள சபையில் ஆறு பேரும் தகுதியா இருந்தா நான் ஆறு பேரையும் செலக்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா பின்னாடி வரும்போது என்ன சொல்றாரு இப்போ? ஆனால் ஆறு பேர் எண்ணிக்கையுள்ள சபையில் ஆறு பேரும் மூப்பருக்கான தகுதியோடு இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்று நான் எண்ணுகிறேன். ஆனால் தகுதி உடையவர்களாய் இருப்பார்களானால் அவர்கள் ஆறு பேரும் ஊழியம் புரிவதையே நான் விரும்புகின்றேன். ஆறு பேரும் ஒரே ஈக்குவலாக இருப்பாங்கன்னு சொல்லி நான் சொல்ல விரும்பலை, அப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை இருந்தாங்க அப்படின்னா ஆறு பேரும் ஊழியம் பண்ணட்டும், அதை தான் நான் விரும்புவேன் அப்படின்னு அவருடைய கருத்து என்ன பண்ணுறாருன்னா பதிவு செய்கிறார். அடுத்ததுல பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றுள்ள ஒவ்வொருவரும் போதிப்பதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டுள்ளனர் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கின்றது என்று நான் புரிந்திருக்கின்றேன். இப்ப என்ன சொல்றார் இடையில அவரு? பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றுள்ள ஒவ்வொருவரும் போதிப்பதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டுள்ளனர் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கின்றது என்று நான் புரிந்திருக்கின்றேன் அப்படின்றார். நமது கர்த்தர் இயேசு குறித்த தீர்க்க தரிசனத்தின் வார்த்தைகளை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த லைன்ல நம்முடைய கர்த்தர் இயேசு குறித்த தீர்க்க தரிசனத்தின் வார்த்தைகளை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். கர்த்தராகிய தேவனுடைய ஆவி என்மேல் இருக்கின்றது, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்ன அபிஷேகம் பண்ணினார். இப்பொழுது யாரெல்லாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள் போதிப்பதற்கென பிதாவிடமிருந்து அபிஷேகம் பெற்றிருக்கின்றனர் அப்படின்னு சொல்றார். இதற்காகவே அபிஷேகம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவே போதகம் பண்ணுவதற்கென அவர் கொடுத்த அதிகாரமாகும் அப்படின்னு கூட சொல்லிட்டார். சொல்லிட்டு இதுவே போதிப்பதற்கான அவரது ஆர்டினேஷன் ஏற்படுத்துதலாகும். இது அபிஷேகம் பண்ணப்படக்கூடிய காரியமானது போதிப்பதற்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ஒருவேளை அவனுக்கு நல்ல குரல் வளம் இருக்கின்றது என்றால், யாருக்கோ ஒரு சகோதரனுக்கு நல்ல குரல் வளம் இருக்குது என்றால் அதுவும் இன்னொரு நல்ல விஷயம்தான். ஒருவேளை இன்னொருத்தருக்கு ஒரு நல்ல ஞாபக சக்தி இருக்கின்றது என்றால் அதுவும் இன்னொரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்றார். ஒருவேளை இவைகளுக்கு இசைவாக அவனிடத்தில் இன்னும் வேறு விஷயங்கள் இருக்குமாயின், இன்னும் வேற விசேஷமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இவைகள் அனைத்தும் அவனுக்கு உதவியாக இருக்கும். மேலும் அவனுடைய தாளந்திற்கு போதகம் பண்ண அவனுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது அதாவது அவனுடைய தாளந்துக்கு ஏற்ப போதகம் பண்ண அவனுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றார். ஒரு நல்ல ஒரு குரல் வளம், ஒரு ஞாபக சக்தி, இது போன்ற பல விசேஷமான காரியங்கள் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அப்போ அவங்களுடைய தாளந்திற்கேற்ப போதகம் பண்ண அவனுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது சகோதரிகளின் விஷயத்தில் பார்க்கும்போது சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. சகோதரர்களை முடிச்சுட்டு இப்போ சகோதரிகள்கிட்ட வந்துட்டார். அவங்கள பொறுத்த வகையில் சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. ஒரு சகோதரி பொதுவில் போதிக்கக்கூடாது. ஆயினும் போதிப்பதற்கான மற்ற பல்வேறு வழிகள் ஒரு சகோதரிக்கு உண்டு. ஸோ பொதுவாக ஒரு போதகத்தில் அவங்க ஈடுபடக்கூடாது. வேற வேற வழிகள்லாம் இருக்குது அவங்களுக்கு, ரூட்டெல்லாம் அந்த ரூட்டில் போய் அவங்க பிரசங்கம்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நற்செய்தியை அறிவிப்பதற்கும், இந்த இடம் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கலாம், நற்செய்தியை அறிவிப்பதற்கும் உதவிகரமாய் இருப்பதற்குமான அநேக வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கின்றன. பார்த்தீங்களா? அப்போ சகோதரிகளுக்கு வந்து பொதுவாக போதம் பண்ணக்கூடிய அந்த காரியம் கிடையாது. ஆனால் நற்செய்தியை வந்து அறிவிப்பதற்கும் அல்லது அதுக்கு உதவி செய்வதற்கும் பல்வேறு வழிகள்லாம் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. மேடைகளில் பிரசங்கம் பண்ணுவதற்கு வாய்ப்புடையவர்கள் மாத்திரம் அல்ல, நாம் அனைவருமே நம்முடைய அன்றாட ஜீவியத்தின் வாயிலாக பிரசங்கிக்க முடியும். ஸோ ஒரு ஸ்டேஜில் நின்று தான் பிரசங்கம் பண்ணுன்ற ஒரு சூழ்நிலை மட்டும் கிடையாது, அன்றாட வாழ்க்கையே நமக்கெல்லாம் பிரசங்கம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி பண்ண முடியும் பிரசங்கத்தை அப்படின்றார். ஏனெனில் நாம் அனைவரும் பிரசங்கிமார்களாய் இருக்கின்றோம் மற்றும் அனைவரும் பிரசங்கிக்கின்றார்கள் என்று நான் நம்புகின்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அடுத்ததில் ஒரு சின்ன ஒரு ஒரு கேள்வியை வந்து அவரே எழுப்பி பதில் அங்கே சொல்கிறார். இடத்துல அவர் அவர் லைஃப் நடந்த சம்பவத்தை சொல்கிறார். உங்களிடம் எத்தனை பிரசங்கிமார்கள் இருக்கின்றனர் என்று ஒருமுறை ஒருவரினிடத்தில் கேட்டார். நானோ இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் நம்மிடத்தில் இருக்கின்றார்கள் என்று கூறினேன். அவரோ ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ நம்முடைய சகோதரோட ரிப்ளை பார்த்தீங்க அப்படின்னா, சகோதரரே, நீர் தவறாய் புரிந்து கொள்ள வேண்டாம். என்னுடைய புரிந்து கொள்ளுதலின்படி கர்த்தருடைய ஜனங்கள் அனைவரும் பிரசங்கங்கள் பண்ணும்படி அபிஷேகம் பண்ணப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்றார். அதனால தான் நான் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நான் சொன்னேன்ற மாதிரி அங்கே சொல்ல வர்றார். சில சமயம் நாங்கள் பொதுவில் பிரசங்கிப்போம் மற்றும் சில சமயம் தனியே சந்தித்து பிரசங்கம் பண்ணுவோம். சில சமயம் நாங்கள் ஒரு நபருக்கு மாத்திரமே பிரசங்கம் பண்ணுவோம். மேலும் சில சமயம் இருநூறு பேரை கொண்ட சபையாருக்கு பிரசங்கம் பண்ணுவோம். சில சமயம் பத்தாயிரம் பேர் கொண்ட சபையாருக்கு பிரசங்கம் பண்ணுவோம் என்றேன்னு சொல்லி அங்கே பதில சொல்றார். அப்போ அவருடைய கருத்தின் அடிப்படையில் ஸோ நாங்கள் எல்லாருமே பிரசங்கிக்கிறவங்க தான். சில சமயம் இப்படி மேடையில் பண்ணுவோம், சில சமயம் தனியாக பண்ணுவோம், சில பேர் இரநூறு பேருக்கு பண்ணுவோம், சில பேருக்கு வந்து மொத்தமாக ஒரு பத்தாயிரம் பேருக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஒரு ஆவியை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்லி முடிக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து இந்த கேள்வியும் இந்த பதிலையும் சம்மரைஸ் பண்ணி இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா முடிக்கணுன்றதை இங்கே சொல்ல வர்றாரு. அப்போ என்ன கேள்வியை முன் வைக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக கேள்வியில் ரெண்டே ரெண்டு பாகம்தான் மேஜராக இருக்குது. ஒன்று வந்து தகுதியுடைய எல்லாரையும் ஏற்படுத்தணுமா அல்லது வந்து எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ஏற்படுத்தணுமா அப்படின்னு கேட்கும்போது சகோதரருடைய பதில் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் புரிஞ்சுக்கிட்ட வகையில் மூப்பருக்கான தகுதிகளை வெளிப்படுத்தும் அனைவரும் மூப்பர்களாக தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆகவே ஒருவேளை வந்து ஆறு என்ற எண்ணிக்கையை கொண்டுள்ள சபையில் ஆறு பேருமே தகுதியாக இருக்கிறாங்க அப்படின்னா ஆறு பேரையும் ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ ஆறு பேருமே அந்த தகுதியை ஒரே மாதிரி சமநிலையோடு வெளிப்படுத்தணுன்றது அவருடைய முக்கியமான கருத்தாங்க பதிவு செய்கிறார்.
ஒருவேளை ஆறு பேருமே அந்த மாதிரி ஏற்படுத்த சமநிலை தகுதியோடு இல்லை அப்படின்னா யார் யாரெல்லாம் தகுதியோடு இருக்காங்களோ அவங்க ஏற்படுத்துங்கன்றதும் அதில் உள்ளடக்கமாக வச்சிருக்காரு. அப்போ ஆறு பேரும் தகுதியாக இருந்தால் ஆறு பேரும் பணி புரியட்டும், அது நல்ல விஷயம்தான். அப்போ அப்படி ஆறு பேருமே இருந்தால் நிறைய மூப்பர்கள் இருந்தால் சபை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குமே அப்படின்றார். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தான் என்ன ஒரு கருத்து சொன்னார்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவர் மேலே வந்து தேவனோட ஆவி இருந்தது. அப்போ அவர் சுவிசேஷத்தை பண்ணார், வெளியில் வந்து சொன்னார், கொடுத்தாரு அப்படின்னார். அந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த அபிஷேகமானது இருக்கும் பொழுது எல்லாருமே தகுதியுடையவர்களாக தான் அங்கே காணப்படுவாங்க. அதனால தான் என்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டார், உங்கள் சபையில் எவ்வளோ பிரசங்கிமார்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க, ஏன்னா எல்லாரும் பிரசங்கிமார்கள் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ என்ன கன்க்ளூஷன்றதை சருடைய அந்த எழுத்துக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது தகுதியாக இருக்கவங்கள நீங்கள் ஏற்படுத்துங்க அப்படின்றத சொல்லிட்டாரு. ஒருவேளை ஒரு அந்த பர்சன்டேஜுக்கு தகுந்தபடி அந்த தகுதியானவங்க வந்துட்டாங்க அப்படின்னா மொத்த பேரையும் எடுத்து ஏற்படுத்திடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா முடிக்கிறாரு. ஸோ மேலும் உங்களுக்கு இதோட சிறந்த ஒரு புரிந்துகொள்ளல் வரும் பொழுது அதையும் நீங்கள் சேர்த்து என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். தெய்வம் தாம் ஆசைப்பாராக. ஆமீன். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நாம் முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் கூட இந்த காலை பொழுதில் நாங்கள் தெரிந்து கொண்ட காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அர்ப்பணிப்பின் வழிமுறைகளில் நாங்கள் சென்று அதை புரிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.